அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தேர்வு நிலை பேரூராட்சின்னு போட்டுருக்காங்கல்ல இதில் தேர்வு நிலை இப்போ வரும் தேர்வு நிலை பேரூராட்சின்னு வரணும் ஏன்னா ஏன்னா தேர்வு நிலை அப்படிங்கிறது இலைமொழி பேரூராட்சி அப்படிங்கிறது வறுமொழி இலைமொழியும் பருமொழியும் சந்திக்கின்ற பொழுது ஒற்றழுத்து வரும் அப்ப தேர்வு நிலை அப்படிங்கிறது ஐ வருது நிலை மொழியில கடைசியில் ஐ வருது அப்ப தேர்வு நிலை ஐ எங்கலா வருதோ அதை தொடர்ந்து காசா தாப்பாச்சு ஒட்டெழுத்து கண்டிப்பாக வரும் அப்ப தேர்வு நிலை கூட்டல் பேரூராட்சி தேர்வு நிலை பேரூராட்சி இப்போ வரணும் அப்புறம் கலைஞர் நகர்புறன்னு போட்டிருக்காங்க கலைஞர் நகர்ப்புறன்னு வராது கலைஞர் நகர்ப்புற இப்போ வரணும் ஏன் வரணும் அப்படின்னா என்ற விதிப்படி இரு எங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து கண்டிப்பாக உற்றழுத்து வரும் நகர் கூட்டல் புறம் நகர்ப்புறம் இப்போ வரும் சரிங்களா அப்ப நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்ப தேர்வு நிலை பேரூராட்சி இப்போ வரணும் நகர்ப்புற இப்போ வரணும் சரிங்களா இப்போ போட்டு திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்